இலங்கையின் முன்னாள் அதிபர் மஹிந்த ராஜபக்ஷவின் புதல்வர் யோசித்த ராஜபக்ஷ சற்று முன்னர் சிஐடியினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். தெற்கு அதிவேக பாதையில் பெலியத்த நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் போதே அவர் வழிமறித்து கைது செய்யப்பட்டுள்ளார். முறையற்ற விதத்தில் சொத்துக்கள் ஈடேற்றிய குற்றத்தின் பேரிலேயே யோசித்த ராஜபக்ஷ கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிகிறது. பெலியத்த பகுதியில் வைத்து இன்று காலை அவர் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். கைது தொடர்பான மேலதிக தகவல்கள் விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கதிர்காமம் பிரதேசத்தில் காணியொன்றின் உரிமை தொடர்பில் இவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்த நிலையில் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கையின் முன்னாள் அதிபர் மஹிந்த ராஜபக்ஷவின் புதல்வர் யோசித்த ராஜபக்ஷ சற்று முன்னர் சிஐடியினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். தெற்கு அதிவேக பாதையில் பெலியத்த நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் போதே அவர் வழிமறித்து கைது செய்யப்பட்டுள்ளார். முறையற்ற விதத்தில் சொத்துக்கள் ஈடேற்றிய குற்றத்தின் பேரிலேயே யோசித்த ராஜபக்ஷ கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிகிறது. பெலியத்த பகுதியில் வைத்து இன்று காலை அவர் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். கைது தொடர்பான மேலதிக தகவல்கள் விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கதிர்காமம் பிரதேசத்தில் காணியொன்றின் உரிமை தொடர்பில் இவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்த நிலையில் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார்.